முன்னாள் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆர்ம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி, இயக்குனர் pa.ரஞ்சித் உள்ளிட்ட 1500 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு. காரணம் என்ன? பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆர்ம்ஸ்ட்ராங் பெரம்பூர் பகுதியில் ஜூலை 5ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட ரவுடிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்ட நிலையில் 2 நாட்களுக்கு முன்னர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அஸ்வத்தாமன், அவரது தந்தை நாகேந்திரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் இதுவரை 24 பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் திருவேங்கடம் என்ற ரவுடி என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். இந்நிலையில் ஆர்ம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி வேண்டி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி ஒருங்கிணைப்பில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆனந்தன், ஆர்ம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி, இயக்குனர் pa.ரஞ்சித் உள்ளிட்ட bsp கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிலையில் போலீசாரின் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதாக ஆர்ம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி, இயக்குனர் pa.ரஞ்சித், bsp தமிழக தலைவர் ஆனந்தன் உட்பட 1500 பேர் மீது சட்டவிரோதமாக கூடுதல் உள்ளிட்ட 2 பிரிவுகளின் கீழ் நுங்கம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். போராட்டத்தின் போது செய்தியாளர்களிடம் பேசிய ஆனந்தன், போலீஸ் விசாரணையில் தொய்வு ஏற்பட்டால் மீண்டும் சிபிஐ விசாரணை கேட்போம் என கூறினார்.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மத்தியிலிருந்து பெகஞ்சி அவர்களுடைய உத்தரவின் பேரில் மத்திய ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் அசோக் சித்தார்த் அவர்கள் எக்ஸ்எம்பி அவர்களும், சீனியர் ஒருங்கிணைப்பாளர் திரு கோபிநாத் ஐயா அவர்களும் மற்றும் நிதின் சிங் ஒருங்கிணைப்பாளர்களும் அண்ணனுடைய துணைவியார் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை, அறப்போராட்டத்தை மிகப்பெரிய அளவிலே ஒரு இந்த அரசுக்கு, இந்த மக்களுக்கு வலுவான கண்டன குரலை இந்த அரசுக்கு ஏற்படுத்தி பொதுமக்கள் உள்பட கட்சிக்காரர்கள் உட்பட பல்வேறு தோழமை இயக்கங்கள் உள்பட அனைவரும் கலந்து கொண்டனர். அதற்கு எங்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வரவேற்கின்றோம். இதுவரை கொலை வழக்கில் நடந்த ஆரம்பத்தில் இருந்து நடந்த எல்லா செய்தி ஊடகங்களிலும் வந்த செய்திகள் அனைவருக்கும் தெரியும். தற்பொழுதுதான் அவர்கள் கழுத்து வரை, சோல்டர் வரை வந்திருக்கிறார்கள் விசாரணையில். அதனால் விசாரணையுடைய முழு கட்டத்தை பற்றி விவரமாக சொல்வதற்கு அது விசாரணை பாதிக்கும் என்பதனால் அதை பற்றி தற்போது முழுமையாக சொல்ல முடியாது. இன்னும் ஒரு சில நாட்களில் விசாரணையுடைய முடிவு வந்துவிடும் என்று போல ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நிலைமையை நாங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றோம். ஏதாவது அப்படி ஏதாவது தொய்வு வந்தால் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மத்திய தலைமையுடைய ஆலோசனைப்படி செயல்படப்படும். ஏற்கனவே எங்களுடைய மத்திய தலைமை பெகஞ்சி அவர்கள் இதற்கு இந்த அரசாங்கத்துடைய தொடர்பு இல்லை என்றால் சிபிஐ விசாரணைக்கு அனுப்புங்கள் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருக்கின்றார். ஆனால் தற்போது விசாரணையின் கட்டம் சூடுபிடித்திருப்பது போல எங்களுக்கு ஒரு சமிக்கை இருக்கின்றது. அந்த சூழ்நிலையிலே இந்த எந்த இடத்திலே காவல்துறை தொய்வு ஏற்படுகின்றதோ அந்த இடத்திலே எங்களுடைய கூர்மையான பார்வை இதில் இந்த காவல்துறையுடைய வழக்கு விசாரணை பற்றி நாங்கள் அதை பற்றி வேறு ஏஜென்சிக்கு எடுத்து போவது பற்றி சிந்திப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாகேந்திரன் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. சிறையில இருக்கும் பொழுதே அவரை கைது செஞ்சிருக்காங்க ஆர்ம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்குல. எப்படி பாக்குறீங்க? 24 பேர் கைது பண்ணிருக்காங்க இவரோட சேர்ந்து.
அதாவது தலித் மக்களுடைய ஒரு ஆளை ஒரு நிறைய பெரிய ரவுடிகளை வைத்து மற்ற கட்சிகள் அவரிடம் பணம் கொடுத்து அவரை தலித் தலைவர்களை தான் இதுவரை அவர் ஜெயிலில் இருந்து கொண்டே சாகடித்திருக்கின்றார். இது அவருக்கு புதிதல்ல. இதிலே பார்த்தீர்கள் என்றால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலைக்கு பிறகு பல ரவுடிகளை ஒன்றிணைத்திருக்கின்றார்கள், பல முக்கிய வழக்கறிஞர்களை ஒன்றிணைத்திருக்கின்றார்கள், பல அரசியல்வாதிகள் இது பின்புலமாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் இன்னும் கைது செய்யப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது.
நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க, அன்னைக்கு ரவுடியா இருந்தவங்க இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவர்களாக இல்ல அரசியல்ல அதிகாரமிக்க பதவியில இருக்கிறாங்க அப்படின்றத அதை டிஸ்க்ளோஸ் பண்ண முடியுமா இப்போ?
முழு விவரத்தையும் வந்து காவல்துறை விசாரணையில் இருக்கும்போது அதை நான் டிஸ்க்ளோஸ் பண்ணாக்கா வந்து காவல்துறையோட விசாரணை பாதிக்கும்.
ஆனா உங்க சந்தேகத்தை தெரிவிச்சிருக்கிறீங்க.
எங்களுடைய சந்தேகம் என்பது எங்களுடைய கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்டிலும் அவருடைய காவல்துறை விசாரணையிலும் ஒரு சேர்ந்து வருகிறது என்பது போல் இருக்கின்றது.
உங்க அகில இந்திய தலைவர் வந்து சொல்லும் பொழுது சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்றத உறுதியா இருந்தாங்க.
சார், இந்த வழக்கறிஞர்
இப்போ இந்த மாநில அரசோட விசாரணை எப்படி பாக்குறீங்க?
மாநில அரசுடைய விசாரணை தற்பொழுது சோல்டர் வரைக்கும் வந்திருக்கிறார்கள். முழு விசாரணையை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
சார், இதுல வழக்கறிஞர்கள் நிறைய குறிப்பிட்ட அளவுல அதிக அளவுல வழக்கறிஞர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு 20 22 பேர் கைது செய்யப்பட்டாங்க.
அவர்கள் வந்து ஒரிஜினலாக அவர்கள் வந்து முறைப்படி கல்வி படித்து வழக்கறிஞராக ஆன வழக்கறிஞர்கள் கிடையாது.
வழக்கறிஞர்கள்
எங்கெங்கோ வெளி மாநிலத்தில் படித்து விட்டு இங்கு வந்து கட்ட பஞ்சாயத்து செய்யும் நபர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை, அதாவது கண்டிப்பாக அப்படிப்பட்ட வழக்கறிஞர்கள் ஈடுபட்ட நிலையில் மற்ற இந்த ரவுடிகள் பின்புலம் என்பது வேறு, இதற்கு பின்பு அரசியல் சம்பந்தப்பட்ட அரசு உபகரணங்களை இதற்கு அரசுடைய மிஷினரிஸ் இது பயன்படுத்தி இருக்கிறார்களா என்பதையும் தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
பல்வேறு கட்சி.